ஒவ்வொரு ஆண்டும் தை மாதத்தை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கிறது எதுக்காகனா பாரம்பரியம் மிக்க தமிழர்களுடைய வீர விளையாட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஜல்லிக்கட்டுக்காக தான். இப்படிப்பட்ட இந்த ஜல்லிக்கட்டின் மூலமா வெளிப்படுவது காளைகளுடைய வீரம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழர்களுடைய வீரமும் வெளிப்படுது அப்படின்றதுல நம்பிக்கையோட இருக்காங்க. ஜல்லிக்கட்டுக்கான ஒரு உத்தரவாதம் மத்திய அரசு கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்ற ஒரு ஐயத்தில் இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த jallikattu அப்படின்றத வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியலே வந்து பிணைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை தரக்கூடிய ஒரு செயலாக இருக்கு. இது குறித்து balamedu மற்றும் alankanallur சூழ்ந்திருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அவங்களுடைய கருத்துக்கள் என்னென்ன சொல்ல போறாங்க அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
jallikattu தடைப்பட்டதுல இருந்து இந்த ஊர்ல மழையே இல்லை. எங்களுக்கு வறட்சியத்தையும் கொடுக்குது. மெட்ராஸ்ல கூட அழிஞ்சு போகுது, இங்க வறட்சியத்தையும் கொடுக்குது.
மாடு வளர்த்து இம்புட்டு கஷ்டப்பட்டு வளர்த்து கடைசியில் அவுக்க முடியாமல் போதே அப்படின்னு ரொம்ப ரொம்ப வருத்தத்தோடு இருக்கும்.
jallikattu நடக்காதப்போ வந்து அந்த வருஷமே நமக்கு வந்து ஏதோ ஒரு நிறைவேறாத ஆசை, அந்த ஆசை வந்து நிறைவேறலைன்னு சொல்லி மனசு அந்த வருஷம் போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
44 வருஷம் ஆச்சு நான் வாக்கப்பட்டு வந்தனைக்குன்னு jallikattu இல்லாமல் இல்லை. வந்து இந்த வருஷம் வந்து jallikattu இல்லாமல் எங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது.
தீபாவளி கூட நாங்கள் அவ்வளோவா செலிப்ரேட் பண்ண மாட்டோம். ஜல்லிக்கட்டுனா எங்களுக்கே ஒரு ஹாப்பியாக இருக்கும்.
வாழ்ந்ததில் வந்து மாடு இல்லைன்னு நாங்கள் வாழ்ந்ததில் அர்த்தமே இல்லைன்னு ஒரு அர்த்தம். jallikattu மாடு வச்சுருக்காலும் அதுக்கு ஒரு தனி மரியாதை உண்டு.
மாடு பிடிக்க வந்து வீரத்தில் வந்து கத்தியை வச்சு குத்துனா கூட எங்களுக்கு வழி தெரியாது. அந்த மாடு வந்து எங்களுக்கு குத்தும்போது பாசத்தில் வந்து கொம்பு வைக்கிற மாதிரி நாங்கள் நினச்சிக்கிருக்கோம்.
போகிறதே வீரத்துக்கு தானே போகிற. அங்கே போய் ஐயோ மாடு வாங்கி பிடிச்சுன்னா அப்படின்னு சொன்னால் வருத்தப்பட்டு அடுத்த ஜல்லிக்கட்டுக்கு ஏற்ற முடியுமா?
அதை வந்து நாங்கள் துன்பப்படுத்தலை, எங்களுடைய செல்ல பிராணியாக நாங்கள் வளர்க்குறோம். ஒரு குழந்தைய வளர்க்குற மாதிரி எங்கள் வீட்டில் இப்போ என்னைய வளர்க்குறாங்கன்னா எனக்கு மாடும் சேர்த்து வளர்ப்பாங்க.
மனுஷர்களுக்கு வருஷம் வருஷம் எல்லா பண்டிகையும் கொண்டாடுறோம். ஆனால் மாட்டுக்குன்னு சம்மந்தப்பட்டது வருஷத்தில் ஒரு ட்ரிப் தான் வருது. அப்போ மாடுகளுக்கு வந்து நாங்கள் துன்பம் படுத்த மாட்டோம். அதுகளுக்கு சந்தோஷமாக துள்ளி குதிச்சு அது குத்த வரும்போது அது கொம்பு அழைக்கும் போது அதுக்கு உற்சாகப்படுத்துதுங்க.
வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா மாடுகளை ஓட விட்டு கத்தியால் குத்துறாங்க. நாங்கள் வந்து அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறோம். மாடுலாம் கொண்டு போய் சந்தையில் கொண்டு போய் விற்கிறாங்க. அதை ஏற்றி கொண்டு போய் வெளிநாட்டில் வெளியே கொண்டு போய் அதை மாமிசமாக வச்சு சாப்பிட்றாங்க. அதெல்லாம் எங்களுக்கு அந்த இதெல்லாம் பிடிக்கும். நாங்கள் வந்து அதை ஒரு குல தெய்வமாக வச்சு வளர்க்குறோம். எங்களுக்கு தை 1ஆம் தேதி ஆச்சுன்னா எங்களுடைய குல தெய்வமே மாடு தான்.
எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரே பிள்ளை தான், நாங்கள் ஒரு பிள்ளை தான். எங்களுக்கு ஏதோ ஒன்றா எங்கள் வீட்டில் யாருமே கிடையாது, அடுத்த வாரிசு கிடையாது. ஆனாலும் எங்களை அனுப்பி விட்றாங்க.
jallikattu வந்து 400 ஆண்டுகளாக நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி நடக்கலைன்னா எங்கள் ஊரை பாதிக்குது.
எங்கள் ஊரில் குறைஞ்ச 30 40 மாடுக்கு மேலே இருந்துச்சு. இப்போ இருக்க மொத்தமே 6 மாடு நாங்கள் வளர்க்குறோம். 6 மாடுமே எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த 24 மாடுமே வெறும் கறி ரேட்டுக்கு விற்று கேரளா குத்துட்டாங்க. அடிமாட்டு ரேட்டுக்கு கேரளா குத்துட்டாங்க. நான் வந்து அந்த இது நான் பண்ணக்கூடாது, தப்பு பண்ணக்கூடாது. நான் என் பிள்ளை மாதிரி வளர்த்துருக்கேன். சாகம் தொட்டு என் கட்டுத்துறையிலே வச்சு நான் வளர்க்கணும்னு ஆசைப்படுகிறேன்.
தீவிரமாக காலைல 5 மணிக்கு எழுந்திரிச்சி ஓடுறோம், ஜாக்கிங் போகிறோம், ரன்னிங் போகிறோம். அதுபோக அளவு சாப்பாடு சாப்பிட்டு இது ஒரு மாதம் அல்லது 1.5 மாதமாவது சாமிக்கு மாலை போட்ட மாதிரி விரதம் இருந்துக்கிட்டே வரோம். இந்த வருஷம் நடக்கும்ன்ற நம்பிக்கையில் கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்பிக்கையாக இருக்கிறோம்.
எங்களுக்கு எல்லாருமே jallikattu விடணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க.
இந்த மஞ்சள் மலையில். அப்படி விடலைன்னு சொன்னால் எதுனாலும் யாருக்கும் உச்சமாக்கிரும். இது வந்து சாமி.
அது ஆர்வத்தில் இருக்குது. இப்போ நான் jallikattu க்கு தயாரா அப்படின்னு சொல்லி காமிச்சிருச்சு மண்ணு குத்தி. ஒரு வருஷம் நான் வேஸ்ட் ஆகிடுச்சுடா, இந்த வட்டம் எனக்கு தயாராக இருக்காண்டா, என்ன நடத்துங்கடா அப்படின்ற ஒரு மாடு உற்சாகத்தோடு இருக்குது.
அதை துள்ளி விளையாண்டு இந்த ஆற்றுக்கரையில் ஓடணும். இப்போ இந்த வடிவாசல் அப்போதே மழை தண்ணி பெய்யும், எங்கள் ஊர் செழிக்கும்.
இப்போ 10 வருஷம் தெரியும் நீங்கள் கேட்பீங்க, இன்னும் 2 வருஷம் கேட்பீங்க. நீங்கள் வந்து செய்தியில் வந்து அடுத்த வருஷம் வந்து கேட்பீங்களா, 3 வருஷம் கேட்க மாட்டீங்க, மறந்துடுவீங்க. நாங்களாம் எங்கள் பிள்ளைகிட்ட சொல்லுவோம், இந்த மாதிரி jallikattu நடந்துச்சுடா, அந்த ஃபோட்டோ இருக்குடா, அது இருக்குடா, அது இருக்குடான்னு சொல்லுவோம். அவ்வளோதான், அதுக்கப்புறம் தெரியாது.